Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜஸ்ட் ஒரு 2-3 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அருமையான சம்மர் Cool drink. இது ஒரு பெஸ்ட்டான ட்ரிங்க்குங்க. இது வெயில் காலத்தில் சூட்டை தணிக்கிறதுக்கு, தாகத்தை தணிக்கிறதுக்கு குடிக்கிற Cool drink மட்டும் இல்லை, ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பர்டிகுலர்லி வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், அந்த ப்ளோட்டிங் வயிறு உப்புசெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கும். வெயில் காலத்தில் அவசியம் குடிக்க வேண்டிய Lassi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே நம்ம பார்க்க போகிறது புதினா இஞ்சி Lassi. ஒரு செம்ம ஹெல்த்தியான ட்ரிங்க்கு, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர், வீட்டில் உரையூற்றி வச்ச தயிர் இங்கே ரெடியாக இருக்குது. நல்ல கெட்டியான தயிர். இதில் ஒரு 4 கரண்டி தயிர் எடுத்து ஒரு பிளெண்டர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். தயிரில் நல்ல ப்ரோபயாட்டிக் குட் பாக்டீரியாஸ் இருக்குது. இது நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. டெய்லியுமே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது பர்டிகுலர்லி வெயில் காலத்தில் இந்த மாதிரி லஸ்ஸியாலாம் செய்யும்போது ஒரு பெஸ்ட்டான கூல் ட்ரிங்க்குங்க. அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்கிறது ஒரு 8 to 10 புதினா இலைகள். நல்ல ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள், வாசனையும் நல்லாயிருக்கும், ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப அதிகம் வேண்டாம், ஒரு 8 to 10 புதினா இலைகள் நம்ம எடுத்துக்கிட்ட தயிருக்கு சேர்த்தா போதும். அடுத்ததாக ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறக்கும், வயிறு ப்ளோட்டிங் ஃபீலை உடனே சரிப்படுத்துறக்கும் இந்த இஞ்சி ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சின்ன இஞ்சி ஃப்ளேவரும் இந்த லஸ்ஸியில் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக வறுத்த சோம்பு, கண்டிப்பாக வறுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே. அந்த சோம்பு ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லதுங்க. மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இனிப்புக்கு இங்கே நாட்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஜாகரி, ஒயிட் சுகருக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கிறது நல்ல ஆப்ஷன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நான் இங்கே கொஞ்சம் மீடியமாக சேர்த்துருக்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது இனிப்பு ஓரளவுக்கு இருக்கும். கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ பிளெண்டர் ஜாரை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 30 செகண்ட் ஓட்டி எடுத்துருவோம். அந்த புதினா இஞ்சி எல்லாம் இந்த தயிரோடு சேர்ந்து நல்லா கிரைண்ட் ஆகட்டும். 30 செகண்ட் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். அந்த இஞ்சி புதினாலாம் நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு ஜஸ்ட் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு லஸ்ஸிங்கும் போது கொஞ்சம் திக்காக தாங்க இருக்கணும், மோர் மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. விட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் ஒரு 30 செகண்ட் நல்லா கிரைண்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ Lassi ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ இதை சர்வ் பண்ணலாம். கிளாஸ் டம்ளரில் 2 பீஸ் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். ஐஸ் க்யூப் வந்து ஆப்ஷனலுங்க, கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஊற வச்ச சியா சீட்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம அரைச்ச லஸ்ஸியை சேர்த்துருவோம். மேலால் அலங்கரிக்க கொஞ்சம் பொடியான இருக்குன்னு பாதாமை தூவி விட்டுருவோம். குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு ரிச் ஃபீல் வேணும்னா இதில் ஒவ்வொரு குங்குமப்பூ அங்கங்கே வச்சுக்கலாம், அதுவும் நல்லது. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல், உங்கள் விருப்பம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Lassi ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அந்த புதினா இஞ்சி சோம்பு ஃப்ளேவரோட குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இங்கே அந்த நாட்டு வெல்லம் சேர்த்தங்களா, அந்த ஃப்ளேவரும் ஆட் ஆகி ஒரு அருமையான ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சில்லுன்னு குடிக்கிறதுக்கு ஒரு செம்ம பெஸ்ட்டான Cool drink. சம்மரில் அவசியம் செஞ்சு குடிக்க வேண்டிய ஒரு Cool drink. ஸோ கண்ட கண்ட ஃப்ளேவர்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடிக்காமல் இந்த மாதிரி ஆரோக்கியமான குளிர்பானங்களை நம்ம குடிப்போம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.